அஸ்தினாபுரத்து அரசன் மிகச் சிறப்பாக ஆண்டு வந்தான். அவன் அப்படி ஆட்சி புரிவதற்கு மிக்க உதவியாக இருந்தவர் மந்திரி பிரதாபன். அறிவு நுட்பமும் திறமையான செயல்பாடும் அன்பான அணுகுமுறையும் கொண்டவர் மந்திரி. நாட்டு மக்கள் அனைவருக்குமே மந்திரி பிரதாபனை மிகவும் பிடிக்கும். எவரையும் மதித்து பேசி நடப்பவர். அரசருக்கு இக்கட்டு வரும்போதெல்லாம் நல்ல ஆலோசகராக இருந்து அவரை வழிநடத்தி செல்வது மந்திரி பிரதாபன்தான். யாராவது ஒருவர் மந்திரியிடம் வந்து என் வீட்டில் தீ பிடித்து விட்டது என்று சொன்னால் கூட மந்திரி எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள், உன் வீட்டில் இருந்து துஷ்ட தேவதைகள் அனைத்தும் அழிந்து விட்டன என்று எடுத்துக்கொள் என்பார். என் மகன் நாடு விட்டு சென்று பல ஆண்டுகள் ஆகிவிட்டன மந்திரியாரே, இது எனக்கு அளவில்லா மன கஷ்டத்தை தருகிறது எனச் சொன்னால் உடனே மந்திரி தேசாந்திரம் போன உன் மகன் பொன் பொருள் சம்பாதித்து வருவான், கவலைப்படாதே, இதெல்லாம் ஒரு நன்மைக்காகவே நடக்கிறது என நினைத்துக்கொள் என்பார். இப்படி ஒவ்வொருவருக்கும் நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று சொல்லி வந்தார் மந்திரி பிரதாபன். ஒரு தடவை அரசர் பாக்கு வெட்டியால் பாக்கை வெட்டும்போது தன் கைவிரல் ஒன்றினை வெட்டி கொண்டார். ஒரு விரலில் பாதி துண்டானது. அரசருக்கு கைவிரல் துண்டானதால் அவரை பார்த்து நலம் விசாரிக்க நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பலர் வருகை புரிந்தனர். அவர்கள் அனைவருமே இப்படி நடந்துவிட்டதே என வருத்தம் தெரிவித்துச் சென்றனர். அரசனை பார்க்க மந்திரி பிரதாபனும் வந்திருந்தார். அவர் அரசனுக்கு ஏற்பட்ட காயத்தை பார்த்து, கவலைப்படாதீர்கள் அரசே, இப்படி விரல் வெட்டப்பட்டது கூட ஒரு நன்மைக்காகத்தான் இருக்கும் என்றார். மந்திரி சொன்னதை கேட்ட அரசருக்கு மாபெரும் கோபம் உண்டானது. எல்லோரும் வருத்தப்பட்டும் அனுதாபப்பட்டும் நம்மை விசாரித்துவிட்டு செல்கையில் மந்திரி மட்டும் இதெல்லாம் நன்மைக்கே என்கிறாரே, இப்படி சொன்ன மந்திரியை சும்மா விடக்கூடாது என நினைத்த அரசர் மந்திரிக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தார். தனக்கு தண்டனை தரப்பட்டதை நினைத்து மந்திரி பிரதாபன் கோபமோ ஆத்திரமோ கொள்ளவில்லை. நான் சிறை தண்டனை அனுபவிப்பது கூட ஒரு நன்மைக்கே என நினைத்து மிகவும் சந்தோஷமாகவே சிறைக்குள் சென்றார். அரசர் மந்திரிக்கு சிறை தண்டனை அளித்ததை நினைத்து நாட்டு மக்கள் அனைவருமே வருத்தம் கொண்டனர். அரசருக்கு கூட கொஞ்சம் வருத்தமாகத்தான் இருந்தது. இருப்பினும் அவர் தன்னிடமே இப்படி பேசியிருக்க கூடாது என நினைத்தார். ஓரிரு நாள் கழித்து அரசர் காட்டிற்குள் வேட்டையாடச் சென்றார். எப்போதும் மந்திரியுடன் தான் அரசர் வேட்டைக்கு செல்வது வழக்கம். இந்த முறை மந்திரி இல்லாமல் செல்வது அரசருக்கே என்னவோ போல் இருந்தது. மற்றைய வீரர்களும் சோர்ந்தே காணப்பட்டனர். வெகு நேரம் அவர்கள் தேடியும் வேட்டைக்கு எந்த ஒரு விலங்கும் அகப்படவில்லை. இறுதியாக ஒரே ஒரு மான் மட்டும் அரசர் கண்ணுக்கு தென்படவே அதை தன் குதிரையில் அமர்ந்து விரட்டி கொண்டு போனார். மான் வேகம் பிடிக்க அரசரின் குதிரையும் வேகம் பிடித்தது. அவர் வேகத்திற்கு செல்ல முடியாமல் மற்ற வீரர்கள் அனைவரும் பின்தங்கிவிட்டனர். ஆனால் ஓடிச் சென்ற மான் போன திசை தெரியவில்லை. எதிரே பெரும் புலி ஒன்று எதிர்படவே குதிரை நிலை குலைந்து அரசரை கீழே தள்ளிவிட்டு ஓடி மறைந்தது. கையில் ஆயுதம் ஏதும் இல்லாமல் நிராயுதபாணியாக நின்ற அரசர் புலியைக் கண்டு அஞ்சி நடுங்கினார். அவர் அருகில் வந்த புலி அவர் கைவிரலை மோப்பம் பிடித்தது. அது வெட்டப்பட்டு இருப்பதைக் கண்டு அரசரை ஒன்றும் செய்யாமல் திரும்பி சென்றது. நம் விரல் வெட்டப்பட்டு இருந்ததால் அல்லவா புலி நம்மை வேட்டையாடி உண்ணாமல் விட்டுவிட்டது. மந்திரி வெட்டப்பட்டது நன்மைக்கே என சொன்னதில் எவ்வளவு பெரிய உண்மை உள்ளது என்பது இப்போதுதானே தெரிகிறது.
என நினைத்த அரசர் உடனடியாக அரண்மனை திரும்பி மந்திரியை விடுவித்து நடந்ததையெல்லாம் தெரிவித்து மன்னிப்பு கோரினார். ஆனாலும் அரசர் மனதில் ஒரு சந்தேகம் எழுந்தது. மந்திரியாரே, நீர் சிறைக்கு செல்லும் போது இதுவும் நன்மைக்கே என்றீரே, அப்படி என்ன நன்மை கண்டீர் என கேட்டார். அரசரே, நான் சிறைக்கு செல்லவில்லை எனில் தங்களோடு வேட்டைக்கு வந்திருப்பேன். தங்களுக்கு காயம் ஏற்பட்டதால் தங்களை கொல்லாமல் விட்ட அந்த புலி என்னை அல்லவா கொன்றிருக்கும் என்றார் மந்திரி. மந்திரியின் பதிலை கேட்ட அரசருக்கு மிக்க மகிழ்ச்சி உண்டானது. அவரை கட்டித் தழுவிக் கொண்டார். நாம் எந்த ஒரு செயலை செய்யும் போதும் நடப்பது நம் கையில் இல்லை. நம் பங்கு அதில் ஓரளவிற்குத்தான். அப்படி நடக்கும் செயல் நமக்கு நன்மையை தந்தால் நாம் மகிழ்வு கொள்கிறோம். அது தீமையாய் அமைந்துவிட்டால் துவண்டு விடுகிறோம். ஆனால் நடப்பதெல்லாம் நன்மைக்கே என நினைத்துவிட்டால் எந்த தீமையும் நம் மனதில் பாதிப்பை தருவதில்லை என்பதை இந்த கதை உணர்த்துகிறது. இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.